அந்த தனானந்தன் என்னை அரண்மனையில் இருக்குமாறு கட்டளையிட்டு விட்டான். நான் இங்கு மாட்டிக்கொண்டேன். யுத்தத்தில் நான் ஆச்சாரியருக்கு எப்படி உதவி செய்வது? உடனே இந்த பிரச்சனைக்கு நான் தீர்வு காண வேண்டும். இல்லை என்றால் இந்த அரண்மனையில் எனக்கு என்னென்ன தடைகள் வருமோ தெரியாது.
ஒன்று தெரியுமா அம்மா, மகதம் மீண்டும் ஒரு யுத்தத்திற்கு தயாராகிறது. மிகப்பெரிய யுத்தமாக இருக்கப் போகிறது. இந்த நிலைமையிலும் கூட மகாராஜாவோடு சேர்ந்து நீங்கள் இல்லாதது குறையாக உள்ளது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த விசேஷ ஔஷதத்தால் நீங்கள் உடல்நலம் பெற்று விடுவீர்கள் அம்மா. நீங்கள் சீக்கிரமாக குணமாக வேண்டும். என்ன ஆயிற்று சந்திரகுப்தா? ஏதோ கவலையாக இருப்பது போல் தெரிகிறது.
யுத்தம் முடியும் வரையில் நான் அரசகுமாரியை பாதுகாக்கும் பொறுப்புள்ளது. அவரை நான் மாளிகைக்கு அழைத்து செல்ல வேண்டுமாம்.
உண்மையாகவா? இது உண்மையிலேயே நல்ல செய்திதானே? இளவரசி இதை கேட்டால் சந்தோஷப்படுவார். இதை கேட்டு நீயும் மகிழ்ச்சியோடு தானே இருக்க வேண்டும்.
இதில் மகிழ்ச்சி அடைவதற்கு என்ன இருக்கிறது? நான் அங்கு யுத்த பூமியில் இருந்திருக்க வேண்டும் மகாராஜாவோடு. ஆனால் இங்கு இருக்கிறேன். என்னுடைய வேலை அந்த அரசகுமாரியை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்வது, அவ்வளவுதான்.
ஒன்று சொல்லவா அடிமையே, அனைத்து விஷயங்களிலும் நீ புத்திசாலிதான், மிகப்பெரிய புத்திசாலி. ஆனால் இளவரசி விஷயத்தில் மட்டும் நீ மிகப்பெரிய முட்டாள். உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையா?
புரிந்து கொள்ள அரசகுமாரியிடம் என்ன இருக்கிறது? அடங்காத அகங்காரம், தனம் அதிகமாக இருக்கிற மமதை, அதோடு ஒரு பெரிய ராஜ்யத்தின் அரசகுமாரனை விவாகம் செய்து கொள்வது. அதை தவிர அவரிடம் எதுவுமே கிடையாது.
தனானந்தனின் அழிவிற்குப் பிறகு நம்முடைய இந்த பாரத நாட்டை ஆட்சி செய்ய ஒரே ஒரு சக்கரவர்த்தி தான் இருப்பான். அது பீப்ளிவானின் அரசகுமாரன் சந்திரகுப்தனாகிய நீதான்.
எனக்கு எப்போதுமே சந்தேகம் இருந்தது, உன் மீதும் பிறகு அந்த மூரா மீதும். ஆனால் இத்துடன் உன் பொய் ஆயுட்காலம் முடிந்துவிட்டது. உனக்கு மரணத்தை விட அதிகபட்ச தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதுதான் என் ஆசை. ஏனென்றால் உன் மரணம் மிகவும் எளிதாக இருக்கும். வாருங்கள், வாருங்கள் அரசகுமாரரே. ஆ!
அரசகுமாரியின் விஷயத்தில் நீ இப்போது எதை புரிய வைக்கிறாய் என்று எனக்கு புரியவில்லை. அதோடு இப்போது எதையும் கேட்பதற்கு எனக்கு நேரமில்லை. நான் இப்போது அரசகுமாரியை பார்த்து அவரை தயாராக இருக்குமாறு கூற வேண்டும், அவ்வளவுதான்.
உண்மையிலேயே நீ மிகப்பெரிய முட்டாள்தான். அம்மா, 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 அம்மா.
அந்த அடிமை சந்திரகுப்தன் தான் மூரா மூராவின் மகன், பிப்ளிவானின் அரசகுமாரன்.
பௌர்ணமி அன்று ரோஜாவின் தண்ணீரில் தான் நான் குளிப்பேன் என்று உனக்கே தெரியும் அல்லவா? அதை மறந்து விட்டாயா? உன் கவனம் எங்க இருக்கிறது?
மன்னித்து விடுங்கள் ராஜகுமாரி.
செல், சீக்கிரம் எடுத்து வா.
இங்கிருக்கும் நிலையை பார்த்தால் நீங்கள் தற்காலிகமாக அல்ல, நிரந்தரமாகவே இந்த மாளிகையில் தங்கப் போவதாக தோன்றுகிறதே.
ஒரு வழியாக அடிமை இங்கு வந்துவிட்டான். உன்னை பார்த்தால் உனக்கு யுத்த அனுபவம் கிடைக்காது என்பது போல்தான் தோன்றுகிறது. யுத்தம் என்பது பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் கூட நடக்கலாம். ஆகையால் நீ என் பாதுகாப்பிற்கு தயாராகிவிட்டாய் என்று தோன்றுகிறது.
இல்லை, நிச்சயமாக இல்லை. அந்த மாளிகையில் உங்கள் பக்கத்தில் இருப்பதை விட நான் செய்து முடிக்க வேண்டிய காரியங்கள் எனக்கு நிறைய இருக்கிறது. அதை செய்து முடிப்பதுதான் எனக்கு முக்கியமான காரியமாகும்.
உனக்கு அவ்வளவு முக்கியமான காரியங்கள் இருக்கின்றதா? அந்த மாளிகைக்கு என்னுடன் உன்னால் வர முடியாதா? சரி, நானே சென்று இதை மகாராஜாவிடம்.
ஆ, வாருங்கள், நான் உங்களுடன் வருகிறேன். நீங்கள் மகாராஜாவிடம் கூறிவிடுங்கள், நான் ஒரு மோசமானவன், என்னால் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. அவர் சகோதரியை நான் எப்படி பாதுகாப்பேன்? வாருங்கள், வந்து அவரிடம் நீங்களே கூறிவிடுங்கள். என்னுடன் உடனே வாருங்கள்.
நில். மாட்டேன். உன் பொறுப்பிலிருந்து நீ விடுபட வேண்டும் என்றுதான் நினைக்கின்றாய். ஆனால் அவ்வளவு விரைவில் உனக்கு உன் பொறுப்பிலிருந்து விடுதலை கிடைக்காது. யுத்தம் முடியும் வரையில் நீ எனக்கு பாதுகாப்பாகத்தான் இருக்க வேண்டும். பாதுகாப்பது மட்டுமல்ல, என்னை சந்தோஷமாகவும் பார்த்துக் கொள்ள வேண்டும். அங்கு மகாராஜாவும் கிடையாது, கட்டளைகளும் கிடையாது. அதனால் உன் முழு கவனமும் என்மேல் மட்டும்தான் இருக்க வேண்டும். நானிடும் கட்டளையை மட்டும்தான் நீ நிறைவேற்ற வேண்டும். புரிந்ததா?
அடடா, மாட்டிக்கொண்டேனே.
இப்போது என்ன கூறினாய்? ஹா,
இல்லை, ஒன்றுமில்லை அரசகுமாரியே. நான் என்னுடைய பொறுப்பை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருந்தேன்.
அப்படியா? நானும் அதை பற்றி தான் யோசித்தேன். அதோடு ஷிப்ராவும் என்னோடு வரவேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அவள் எங்கு சென்றாள்?
மகாராஜா!
நீயா? ஆனால் என்னை கூப்பிட்டது ஒரு ஸ்திரீயின் குரல் தானே.
நான் தான் உங்களை அழைத்தேன் சாம்ராட். அது என்னவென்றால் சாம்ராட், உங்களுடைய இந்த அழகான கம்பீரமான உருவத்தைக் கண்டு நான் பயந்து விடுகிறேன். அந்த அந்த பயம்தான் என்னுடைய குரலை மாற்றிவிட்டது.
சரி, உனக்கு என்ன வேண்டும்?
நான் கூறுகிறேன். அது என்னவென்றால் சாம்ராட்,
சீக்கிரம் கேட்டுவிடு. நான் யுத்தத்திற்கான ஏற்பாடுகளை செய்ய புறப்பட வேண்டும்.
அதேதான் யுத்தம். மகாராஜா, யுத்தத்தை பற்றி தான் உங்களிடம் நான் ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியிருக்கிறது. இப்போது இவரிடம் எதை கூறுவது? ஏதேனும் சந்தேகம் வந்துவிட்டால் அனைவரது கழுத்தும் அறுபட்டுவிடும். அத்துடன் எங்களை பற்றிய உண்மையும் தெரிந்துவிடும்.
இந்த ஷிப்ரா எங்கு சென்றாள்? அவள்தான் என் தேவையை கவனித்துக் கொள்கிறாள். எது எப்பொழுது தேவை என்று அவளுக்கு தான் தெரியும். என்னுடைய பாதகையை எடுத்துச் சென்றிருப்பாள் என்று நினைக்கின்றேன். என் முடியை சீர் செய்யும் கருவியும் என்னுடைய அணிகலன்கள் அனைத்தும் அவளிடம்தான் இருக்க வேண்டும். சித்திரம் வரைவதற்கு பொருட்கள் இவைகள் இல்லாமல் நான் அந்த மாளிகையில் இருக்கவே முடியாது.
அங்கு என் சேனைகள் எனக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கு இந்த பிடிவாதம் பிடித்த அரசகுமாரி தன்னுடைய பொருட்களை பற்றி எல்லாம் பேசி என் நேரத்தை வீணாக்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு புறம் பாரதத்தின் வருங்காலம், மறுபுறம் இந்த அரசகுமாரியின் தேவையில்லாத உளறல்கள்.
அடிமையே, நான் என்ன சொன்னேன் என்று கேட்டாயா? ஷிப்ரா எங்கே என்று கேட்டேன். அவள் இங்குதானே இருக்க வேண்டும். எங்கு சென்றாள்?
அரசகுமாரி, ஷிப்ரா தங்களது வாள் ஆவாள். நீங்கள் இல்லாமல் அவளால் அதிக நேரம் இருக்க முடியாது. இந்நேரத்திற்கு அவள் இங்கு வந்து சேர்ந்திருக்க வேண்டும். நாம் செல்வோமா?
நீ கூறுகிறாயா, அல்லது நீ கூறுவதை கேட்பதற்கு நான் காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது என்று நினைக்கிறேன் அடிமையே.
மன்னிக்க வேண்டும் மகாராஜா, எனக்கு தெரியும் உங்கள் நேரம் விலை மதிப்பில்லாத ஒன்று. அதுவும் நாம் இப்பொழுது யுத்தத்திற்காக தயாராகிக் கொண்டிருக்கிறோம். உங்களிடம் ஒரு சிறு வேண்டுகோள் விடுக்க வேண்டும். சூர வீரர்கள் அனைவரும் யுத்தத்திற்கு சென்று விடுவார்கள். அதற்கு பிறகு நீங்கள் எவரும் இங்கு இல்லாத போது அரண்மனை காலியாக இருக்கும். எனக்கு நன்றாக தெரியும், நீங்கள் என்னை நிச்சயம் யுத்தத்திற்கு அழைத்துச் செல்ல மாட்டீர்கள். நீங்கள் சரி என்று நினைத்தால் நீங்கள் சரி என்று நினைத்தால் அரசகுமாரியுடன் நானும் மாளிகைக்கு செல்லவா? அங்கு நான் சுவையான போஜனத்தை செய்து கொடுத்து அவர்களை நன்கு மகிழ்விப்பேன்.
சரி, நீயும் அந்த மாளிகைக்கு செல்லலாம். நீ சுவையான போஜனம் செய்து போட்டால் என் சகோதரி துர்தரா மகிழ்ச்சியாக இருப்பாள்.
உத்தரவு மகாராஜா. மிக்க நன்றி மகாராஜா, மிக்க நன்றி. நீங்கள் கருணை நிறைந்தவர், நல்லுள்ளம் கொண்டவர். நான் உங்களுக்கு வாக்களிக்கிறேன், அரசகுமாரியின் சேவையில் எந்த குறையும் நான் வைக்க மாட்டேன் மகாராஜா.
போதும், நீ மிகவும் அதிகமாக பேசுகிறாய். ஒன்றை புரிந்து கொள், என்னுடன் சேர்ந்து நடப்பதற்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. மீண்டும் என்னுடன் வந்தால் உன் உயிர் இருக்காது.
தப்பித்து விட்டோம். என்ன கடவுளே, இனி அந்த அரசகுமாரிக்கு சமையல்காரனாக இருக்க வேண்டும்.
சபாஷ். நீங்கள் அனைவரும் பாலகர்கள் அல்ல, அசாக்காவின் மகா வீரர்கள். நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மகதத்தின் சேனையை அழித்து விடுவீர்கள். உலகிற்கு உங்களை நிரூபிக்கப் போகிறீர்கள். வீரர்களின் கௌரவம் அதிகரிக்கப்பட வேண்டும். தோல்வியை ஒப்புக்கொள்ளாதீர்கள். அசாக்கா சுதந்திரமாக இருக்கிறதென்றால் அதற்கு காரணம் அதன் ஆட்சி அல்ல, உங்களைப் போல் மக்களால் தான் அதை நிறைவேற்ற முடியும். இன்று அரசரும் மக்களும் சேர்ந்து அசாக்காவின் இதிகாசத்தில் தோல்வி என்ற வார்த்தையை எழுத விட மாட்டோம். நம்முடைய ராஜ்யத்தை பாதுகாப்போம். நம்முடைய இறுதி மூச்சு இருக்கும் வரை போராடுவோம். சுதந்திரம் அல்லது மரணம்.
சுதந்திரம் அல்லது மரணம்.
மகாராஜாவுக்கு மந்திரி ஜங்கிதேவனின் வணக்கங்கள். பயிற்சி செய்யும் போது தடை செய்வதற்கு மன்னியுங்கள். உங்களை பார்க்க ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார்.
மகத சேனைகள் நம்மை எப்போது வேண்டுமானாலும் ஆக்கிரமிக்கலாம். இந்த நிலைமையில் நான் எந்த விருந்தாளிகளையும் சந்திப்பதற்கு தயாராக இல்லை.
மகாராஜா வஜ்ரபாகு.
ஆச்சாரியர் சாணக்கியர், நீங்களா?
வணக்கம் மகாராஜா.
இது என்னுடைய பாக்கியம். நீங்கள் எங்கள் பூமிக்கு, என்னுடைய ராஜ்யத்திற்கு வந்துள்ளீர்கள். நீங்கள் தான் பார்க்கிறீர்களே ஆச்சாரியரே, ஒரு அரசன் என்ற வகையில் நான் அரச தர்மத்தை கடைபிடிக்கிறேன். என்னுடைய ராஜ்யம் மக்களை பாதுகாப்பதுதான். அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்திருக்கிறேன். அதன் பிறகு
மகாராஜா பைரவா, என் சார்பாக ஒரு சிறிய பரிசு. யுத்தத்தின் பயிற்சிக்கு இடையில் உங்களுக்கு நேரம் கிடைத்தால் மகதத்தில் விளைந்த இந்த இனிப்பான சுவையான மாம்பழங்களை நீங்கள் உண்டு மகிழ வேண்டும்.
இப்படி மனம் திறந்து பேசுவதுதான் உங்களுடைய விசேஷ குணம் ஆச்சாரியாரே.
அடுத்தவரின் பலவீனத்தை அறிந்து கொள்வது ஒருவரின் மிகப்பெரிய பலமாக இருக்கும். அசாகா மகாராஜாவுடன் கைகோர்த்து கொண்டால் தனானந்தனுக்கு எதிராக நமது சக்தி இன்னும் உயர்ந்துவிடும். சந்திரகுப்தனும் தனது லட்சியத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டிருப்பான் என்று எதிர்பார்க்கிறேன்.
உன் பேச்சை கட்டுப்படுத்திக் கொள் அடிமையே. இப்பொழுது எனக்கு உன்னை விட ஷிப்ரா தான் மிகவும் முக்கியம். அவள் எங்கு சென்றாள்?
இந்த ஸ்தோலும் இந்திரனும் ஷிப்ராவை ஏன் இப்படி அழைத்து செல்கிறார்கள்? அப்படியானால் ஏதோ பெரிய பிரச்சனை உருவாகியுள்ளது.
வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டுமென்றால் கடுமையான உழைப்புடன் சேர்ந்து நமக்கு கிடைக்கும் சின்னஞ்சிறிய உதவிகளும் முக்கியமானதாகும். இந்த கொடியைப் போல இது மேலே செல்ல வேண்டுமென்றால் இதோ இந்த கயிற்றின் உதவி அதற்கு தேவைப்படும்.
காற்றின் வேகத்தில் நிலையாக நிற்கும் பலம் கிடைக்கும். அதேபோல்தான் நம் வாழ்க்கையிலும் வெற்றியின் உச்சியை நாம் அடைய வேண்டுமென்றால் நீங்கள் ஒன்றை நிச்சயித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் வெற்றியைக் கண்டு பொறாமைப்படும் மனிதர்கள் உங்களுடன் இல்லை என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். மாறாக அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும். அப்போதுதான் நீங்கள் வெற்றியின் சிகரத்தை அடைய முடியும். நீதி என்னுடையது, நியதி உங்களுடையது.